வணக்கம். பிரதமர் narendra modi யின் சீன பயணத்துடன் தொடர்புடைய படங்கள், காட்சிகள் எல்லாம் சமூக ஊடகங்களில் இந்த நாட்களில், இந்த மணி நேரங்களில் மிகவும் பிரபலமாக உள்ளன. narendra modi அவரது சொந்த ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்த படங்களுக்கு கீழே வந்த கருத்துக்களை பார்த்தபோது இந்த நாட்டு மக்கள் எந்த அளவு modi என்ற அந்த தலைவனை உட்கொண்டிருக்கிறார்கள் என்று ஆச்சரியம் தோன்றுகிறது. மிகவும் பெருமிதத்துடன் இந்திய குடிமக்கள் narendra modi என்ற பிரதமரை நேசிக்கக்கூடியவர்கள், narendra modi என்ற நபரை நேசிக்கக்கூடியவர்கள், narendra modi என்ற உலகத் தலைவரை நேசிப்பவர்கள் என்று பல்வேறு பிரிவைச் சேர்ந்தவர்கள் அங்கு கருத்து தெரிவித்துள்ளனர். அந்த கருத்துக்களில் ஒன்று மிகவும் கவனத்தை ஈர்ப்பதாக இருந்தது. அந்த கருத்தில் ஏன் narendra modi யின் பக்தராகவும் ஆதரவாளராகவும் இருக்க வேண்டும் என்பதற்கான காரணங்கள் விளக்கப்பட்டுள்ளன. 10க்கும் மேற்பட்ட காரணங்களை கூறி அதை அதிகம் பேருக்கு பகிருங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார் அந்த குறிப்பிட்ட நபர். modi யை விரும்பக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் modi எதிர்ப்பு மனப்பான்மை கொண்டவர்களும் அவர் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்ப்பவர்களும் இந்தியாவில் நிறைய பேர் உள்ளார்கள். ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் உள்ளன என்று நாம் எப்போதும் சொல்வது போல் எல்லா விஷயங்களுக்கும் இரண்டு பக்கங்கள் நிச்சயம் இருக்கும். எனவே எதிர்ப்பாளர்களை விட்டுவிட்டு அந்த கமெண்டில் உள்ள விவரங்களை பார்க்கலாம். அவரை வழிபடவும் ஆதரிக்கவும் பல காரணங்கள் உள்ளன. அவரது அரசியல் அதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை கருத்தில் கொள்ளாமல் கலைந்த ஆடைகளிலோ பொருத்தமற்ற முடி வடிவத்திலோ அல்லது குழப்பத்திலோ இருக்கும் narendra modi யை நீங்கள் ஒருபோதும் பார்க்க முடியாது. modi யின் உடல் மொழி ஆணையிடுவதாகும், நடை அரச கம்பீரம் உள்ளதாகும். காவி உடை அணிந்த ஒரு புனிதரையும் இராணுவ உடை அணிந்த ஒரு வீரரையும் சாதாரண அன்றாட ஆடை அணிந்த ஒரு தெய்வீக ராஜகுமாரனைப் போலவும் அவர் உள்ளார் என்று அந்த நபர் கருத்து தெரிவித்துள்ளார். தேசப்பற்று அவரது மூச்சாகும், ஒழுக்கம் அவரது இரத்தத்தில் கலந்ததாகும். எந்த உலக தலைவர்களின் கூட்டத்திலும் modi யின் திறமைகளே ஆதிக்கம் செலுத்துகின்றன. மற்றவர்கள் அங்கு திறமையற்றவர்களாக காணப்படுகிறார்கள் அல்லது அவர்களது திறமைகள் மறைந்து போகின்றன modi யின் பிரகாசத்திற்கு முன்னில். சாத்தியமில்லை என்று தோன்றிய பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளார். அவரை போன்ற ஒரு திறமை கொண்ட மற்றொரு தலைவரை இதற்கு முன்பு நாம் பார்த்ததில்லை. நாட்டின் உயர் பதவியில் இருந்தாலும் அவர் ஒருபோதும் தமது குடும்பத்திற்கு ஆதரவாக இருந்ததில்லை. ஒருபோதும் அவரை சுற்றிலும் அவரது சகோதரர்களை பார்க்க முடியாது, உறவினர்களை பார்க்க முடியாது. அவருக்கு ஒருபோதும் எந்த விடுமுறையும் கிடையாது. அவர் தேச பணிக்கிடையில் விடுமுறையை விரும்புவதும் கிடையாது. யாரும் அவரை தலையில் அல்லது கழுத்தில் வூலன் ஷால் அணிந்து பார்த்ததில்லை. எவ்வளவு பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். இவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் இந்த நாட்டிற்காக ஓடி ஓடி உழைத்தாலும் யாரும் அவரை சோர்வாக பார்த்ததே இல்லை. நகைச்சுவை உணர்வு சிறந்ததாகும், அவரது எளிமை எங்கும் சிறந்ததாகும், அதோடு தனித்துவமானதாகும். அவரது மொழியின் பாய்ச்சல், சிந்தனையின் தெளிவு, பேச்சின் உச்சரிப்பு இவை அனைத்தும் நாட்டிற்கு நன்மை பயக்கும் நல்ல அறிகுறியை தருகின்றன.
அரசியல் எதிரிகளின் தந்திரோபாயங்களையும் சவால்களையும் கண்டு narendra modi ஒருபோதும் பயப்படுவதில்லை. எதிரிகளின் முட்டாள்தனங்களுக்கு பதில் சொல்லி அவரது நேரத்தை அவர் வீணடிப்பதில்லை. ஆனாலும் அவர் தமது கடமையில் முழுமையான திறனும் திறமையும் உள்ளவராவார். ஆரோக்கியம், மரபு, நேர்மை ஆகிய மூன்று குணங்களின் கலவையே ஆவார் பாரத பிரதமர் narendra modi. அவரது முடிவுகள் மட்டுமல்ல, அவரின் விவேகம், நேர ஒழுக்கம், அர்ப்பணிப்பு ஆகியவையும் குறிப்பிடத்தக்கவையாகும். அவரின் மகிமை இந்து கலாச்சாரத்தின் ஒரு புனித சின்னத்துடன் ஒப்பிடக்கூடியதாகும். அவரது வலுவான கண்கள் narendra modiயை ஒரு ஹிப்னாட்டிஸ்டாக்கும் திறன் கொண்டவை என்றும் அவர் தமது கமெண்டில் குறிப்பிடுகிறார். இந்த மனிதனுக்கு குழப்பமோ பயமோ சுயநலமோ சிறிதும் இல்லை. 74 வயதான போதிலும் அந்த மனிதர் ஒரு நாளில் 15 முதல் 20 மணி நேரம் வேலை செய்கிறார். narendra modi கொட்டாவி விடுவதை யாரும் பார்த்திருக்க முடியாது. உங்கள் பிரதமர் தமது கடமைகளை துல்லியமாக செய்கிறார் என்பது உங்களுக்கு புரிந்திருந்தால் நான் இப்போது செய்ததை போல் நீங்கள் இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள் என்று அந்த நபர் கூறியுள்ளார். இவ்வாறு அரசியல் காரணங்கள் இல்லாமல் narendra modiயை போற்றுவதற்கான காரணங்கள் narendra modi தனது பக்கத்தில் பதிவு செய்துள்ள படங்களுக்கு கீழே கருத்தாக கொடுக்கப்பட்டுள்ளன. நமது பிரதமர் narendra modi அனைத்து சூழ்நிலைகளையும் அனைவரையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டவராவார். பிரதமரின் திறனை சோதிக்க முயற்சிப்பவர்கள் அவர்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும் தோற்று போவார்கள். அதற்கு காரணம் அவரது நேர்மையும் மக்களுக்கான அர்ப்பணிப்பும் தான். இந்தியா ஒரு விஸ்வ குருவாக மாறிக்கொண்டிருப்பது மட்டுமல்ல, பெருமிதத்துடன் இலக்கில் தெளிவுடனும் அந்த சிம்மாசனத்தை உரிமையாக்கி கொண்டது என்று மீண்டும் ஒரு முறை narendra modi நிரூபித்திருக்கிறார். அமெரிக்கா போன்ற மாபெரும் சக்திகள் கூட இப்போது இந்தியாவின் உயர்வை அங்கீகரிக்கின்றன. narendra modi அவர்களின் தூக்கத்தை கெடுத்து உலக தலைமையின் திசை இனி மேற்கு அல்ல கிழக்குத்தான் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்திருக்கிறார். சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ். இது வெறும் ஒரு முழக்கம் மட்டுமல்ல, மாறாக அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியின் மற்றும் ஒருங்கிணைந்த முயற்சியின் உலகளாவிய மந்திரமாகும். modi இந்திய தலைவர் மட்டுமல்ல, உலகத்திற்கே ஒரு ரெடாராக மாறியுள்ளார் என்று கருத்து தெரிவிப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். மற்றொரு விஷயம், எந்த நெருக்கடியிலும் எதிர்ப்பு சக்தி நிலைப்புத்தன்மையை நிலைநாட்டுகிறார் எனும்போது அந்த தலைவரின் திறன் எவ்வளவு உள்ளதென்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆசைகள் நிறைந்த நீண்டகால திட்டங்கள் அவருக்கு நிறையவே உள்ளன. அதனால் தான் அவரின் ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்தை எதிர்க்கட்சிகள், modi எதிர்ப்பாளர்கள் எல்லாம் விமர்சிக்கும் போதும் அந்த வெளிநாட்டு பயணத்தையும் அவர் உலக தலைவர்களிடம், உலக நாடுகளிடம் தமக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் பெருமையை நிலைநாட்டுவதற்கும் என்ன செய்யலாம் என்று தமது கடமையிலேயே கண்ணாக செயல்படுகிறார். யார் ஏற்றுக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும், யாரெல்லாம் என்னவெல்லாம் சொன்னாலும் சுதந்திர இந்திய வரலாற்றில் இதுவரை பாரத பிரதமர் narendra modiயை போன்ற ஒரு புனிதரை கண்டதில்லை இந்த நாடு. ஜெய்ஹிந்த்.